வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சவுதி அரேபியாவில் தங்கியிருக்கும் இளைஞர்களுக்கு அந்நாட்டு அரசாங்கம் சில அறிக்கைகளை வெளியிட்டுள்ளது. அதை பற்றி பார்க்கும் முன்பு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சவுதி அரேபியாவில் சட்டவிரோதமாக தங்கியிருப்போருக்கான பொது மன்னிப்பு காலம் ஜூன் 25 முடிவடைகிறதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவித்துள்ளது. சவுதி அரேபியாவில் சட்டவிரோதமாக தங்கியிருப்போருக்கு பொது மன்னிப்பு காலம் வழங்கப்பட்டுள்ள நிலையில் 3500 இலங்கையர் வெளிவந்து நாடு திரும்ப தயாராக இருக்கின்றனர். பல்வேறுபட்ட தொழில்கள் சம்பந்தமாக சவுதி அரேபியாவுக்கு சென்று அங்கு தமது தொழில் ஒப்பந்தகால விசாக்கள் முடிவடைந்த போதும் சட்டவிரோதமாக இன்னும் அங்கே தங்கியுள்ளனர். அவர்களை பொது மன்னிப்பின் அடிப்படையில் தமது நாட்டிற்கே சிக்கலின்றி அனுப்பி வைப்பதற்காக சவுதி அரேபிய அரசாங்கம் அறிவித்த 3 மாத பொது மன்னிப்பு காலம் கடந்த மார்ச் 21ஆம் தேதி ஆரம்பித்தது. இந்த பொது மன்னிப்பு காலப்பகுதியை பயன்படுத்தி சவுதி அரேபியாவில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த சுமார் 3500 இலங்கையர்கள் ஏற்கனவே வெளிவந்து தம்மை பதிவு செய்து கொண்டு நாடு திரும்ப முன்வந்துள்ளனர். மேலும் மீதமுள்ள ஒரு வார கால பொது மன்னிப்பு காலத்தில் இன்னமும் சவுதி அரேபியாவில் மறைந்து வாழும் இலங்கையர்கள் வெளிவந்து தம்மை பதிவு செய்து கொண்டு சட்ட சிக்கலின்றி நாடு திரும்ப முன் வருவார்கள் என எதிர்பார்ப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரி பல வெளிநாட்டு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.